மக்களே, பாத்ரூமில் உட்காந்து சுட சுட நியூஸ் வாசிக்கிறதுக்கு ஒரு தனி சுகம், அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஹாட் நியூஸ் என்னன்னா, America வில் பாலியல் குற்றவாளிக்கு மரண தண்டனை நிறைவேற்றம். பார்த்துக்கோங்க, பாலியல் குற்றவாளிக்கு மரண தண்டனை நிறைவேற்றம். இது மட்டும் இந்தியாவில் இருந்துச்சுன்னா நமக்கு முக்கால்வாசி பாலியல் தொல்லை வந்து விட்டுரும். ஆனால் இது வரைக்கும் நம்ம பாலியல் தொல்லை பண்ணுறவங்க, கற்பழிச்சவங்க எல்லாரையும் உள்ளே பிடிக்க வேண்டியது, ஒரு நாற்பத்தஞ்சு நாள் உள்ளே வைக்க வேண்டியது, திருப்பி அவனை வெளியில் பெயிலில் விட்டோம்னா அவன் போய் வேறு எவளையாவது ஒருத்தியை கெடுத்து விட்டு மறுபடியும் உள்ள ஜெயிலுக்குள்ளே வரையுது. இதுவே பொழப்பா தெரியுது. ஆனால் America வில் பாருங்கள், விஷ ஊசியை போட்டு ரெண்டு பேர் பாலியல் குற்றம் பண்ணி கொலை செஞ்சவங்க ரெண்டு பேரை விஷ ஊசி போட்டு கொன்றிருக்காங்க. அதான் அவங்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றம். இதில் ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான்னா, ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணியிருக்கான். லவ் பண்ணி அந்த பிள்ளைய வந்து தனியாக கூட்டிகிட்டு போய் கற்பழிச்சுட்டு, கற்பழிச்சதுக்கப்புறம் சண்டை போட்டு அந்த பிள்ளைய மண்டையை உடச்சி அதை கொன்றிருக்கான். கொண்ட அவனுக்கு விஷ ஊசி போட்டு தண்டனை ப்ரூவ் ஆனோன்னா அவனை விஷ ஊசி போட்டு கொன்னுட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு இடத்துல வந்து ஒருத்தி ஷாப்பிங் போயிட்டு இருந்திருக்காங்க. முப்பத்தி ரெண்டு வயசு கேரன் அப்படின்னு ஒரு அம்மா வந்து ஷாப்பிங் போயிருக்காங்க. ஷாப்பிங் போன இடத்துல இவன் வந்து அந்த அம்மாவை கடத்தி கொண்டு போய் கூட்டிகிட்டு போய் ஒரு இடத்துல வச்சு அதை கற்பழிச்சுட்டு, கற்பழிச்சதுல அந்த அம்மா வந்து பயங்கர காயம் அடைஞ்சு அந்த காயத்தினாலேயே வந்து இறந்துருக்காங்க. இறந்த உடனே அது வந்து கோர்ட்டில் கூட்டிகிட்டு போய் ப்ரூஃப் ஆனதுக்கப்புறம் அவனுக்கும் விஷ ஊசி போட்டு அவனை கொன்றிருக்காங்க. என்னன்னா, இதுவும் கிட்டத்தட்ட வந்து முப்பது வருஷமா கேஸ் நடந்து தான் வந்து அவனை விஷ ஊசி போட்டு கொன்றிருக்காங்க. இதில் ஒரு நல்ல ஹைலைட் என்னன்னா, விஷ ஊசி போட்டு கொல்றது மட்டும் America வோட மரண தண்டனையோட இதில் வந்து கிடையாதாம். இவங்க வந்து நாலு விதமான மரணம் வந்து அவங்களுக்கு சாய்ஸாக கொடுக்குறாங்களாம் அந்த குற்றவாளிக்கு. எப்பா உனக்கு வந்து தூக்கில் போடவா, இல்லை இந்த விஷ வாயுவோ உனக்கு மூக்கில் செலுத்தி உன்னைய கொல்லவா, இல்லை விஷ ஊசியை போட்டு கொல்லவா, அப்புறம் இன்னொன்று ஒன்று இருக்குது, இந்த மாதிரி விதவிதமான மின்சாரம் மின்சாரத்தை வந்து உன் மேலே பாய்ச்சி உன்னைய கொல்லவா அப்படின்னு சொல்லி அவன்கிட்டயே சாய்ஸ் கேட்டு அவனோட மரணம் எப்படி இருக்கும்னு அவனையே சூஸ் பண்ண வச்சு அவனை கொல்றாங்க பாருங்க. உண்மையிலேயே America வில் இது நடக்கிறனால தான் பாலியல் குற்றம் மிகவும் கம்மியாக இருக்கிறது. இது இந்தியாவில் என்னைக்கு வருமோ, வந்தாதான் நம்ம இந்தியாவுக்கு பாலியல் தொல்லைன்ற விடிவு காலம் பிறக்கும் என்றது இந்த ஹாட் நியூஸ் வந்து படிக்கிறதுக்கே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. மீண்டும் அடுத்த நியூஸில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் பாத்ரூம் குமார்.